ஹாய், வணக்கம். நான் சதீஷ், உடற்கல்வி ஆசிரியர். உடற்தகைமை காரணிகளினுடைய ரெண்டாவது பாகம் பார்க்க போகிறோம். அசைவு திறன்சார் உடற்தகைமை காரணிகள். முதலாவது பாகம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரெண்டாவது பாகம் மிக தெளிவாக விளங்கும். பாப்போம் சமநிலை, நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சமநிலை சமநிலைங்கிறது என்னென்னு சொன்னால் உடலை நிலையான முறையில் ஒரு இடத்துல கட்டுப்படுத்தக்கூடிய திறன். இந்த எங்களோட உடலை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் தான் பேலன்ஸுங்கிறது. நிற்கிறதுக்கும் தேவைப்படும், தூங்குறதுக்கும் தேவைப்படும். மிக முக்கியமாக ஜிம்னாஸ்டிக் போன்ற விளையாட்டுகளில் இந்த கட்டுப்படுத்தும் திறன் மிக முக்கியமானது. இதை நாங்கள் விருத்தி செய்வதனூடாக, கட்டுப்படுத்தும் திறன் அல்லது சமநிலையை விருத்தி செய்வதனூடாக நாங்கள் எங்களுக்கு வரக்கூடிய காயங்களை தவிர்க்க இயலும். இப்போ ஜிம்னாஸ்டிக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக வேகமாக சுழன்றுட்டு நிற்பாங்க. நாங்கள் சமநிலையை பேண இல்லை அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கால் கை முறிகிறதுலாம் நாங்கள் வீடியோவில் பார்த்துருக்கோம். ஆகவே இந்த சமநிலையை நாங்கள் விருத்தி செய்வதனூடாக விழுதல், தடுமாறுதல் போன்ற நிலைகளை தவிர்த்து எங்களுக்கு வரக்கூடிய காயங்களையும் நாங்கள் தவிர்த்து கொள்ள இயலும். ஆகவே விளையாட்டு வீரனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அசைவு திறன்சார் உடற்தகமையில் சமநிலையை நாங்கள் பேணிக்கொள்ள வேணும், விருத்தி செய்து கொள்ளையும் வேணும். இது என்ன மாதிரி விளையாட்டுகளில் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யோகா, ஜிம்னாஸ்டிக், ஸ்கேட்டிங்கெல்லாம் இது மிக முக்கியமாக தேவையான ஒரு விளையாட்டு. இல்லை இதில் சமநிலை கொஞ்சம் பிழைச்சாலும் விளையாட்டும் சரி எங்களோட உடல் உறுப்புகளும் விபத்துக்குள்ளாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த விளையாட்டு வீரர்கள் மிக முக்கியமாக சமநிலையை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயம், ஒரு பாதுகாப்பான இடத்துல பயிற்சிகளை மேற்கொள்ளணும். சின்னதாக சறுக்கினாலும் எங்களோட உயிராபத்து கொள்ள கூட ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆகவே நாங்கள் பாதுகாப்பான உதாரணமாக மெட்டின்லாம் பாவிச்சு தான் இந்த ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. ஆகவே நாங்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்ளும் போது, சமநிலை பயிற்சியை மேற்கொள்ளும் போது கட்டாயம் பாதுகாப்பான இடங்களில் மேற்கொள்வது சிறந்தது. அடுத்தது ஸ்பீட். ஸ்பீடுங்கிறது குறிப்பிட்ட அளவு நேரத்துக்குள்ளே நாங்கள் காட்டக்கூடிய அதிகூடிய திறன், உடலை வேகமாக இயக்கக்கூடிய திறன். ஒரு உதாரணமாக சொல்லப்போனால் பத்து செகண்டுக்குள்ளே நாங்கள் எவ்வளோ ஓடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த கதி அல்லது ஸ்பீடுங்கிறது. அதை விருத்தி செய்கிறதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொன்னால், விரைவாக பதிலளிக்கலாம், வேகமாக பதிலளிக்க முடியும். ரெண்டாவது, விளையாட்டுகளில் முன்னிலை பெறலாம். ஸ்பீடை கூடி நம்ம யார் ஸ்பீடாக ஓடுறாங்களோ அவங்க தான் முதலாவது வருவாங்க. ஆகவே விளையாட்டுகளில் நாங்கள் முன்னிலை வகிக்க முடியும். எதனால்? இந்த ஸ்பீடை விருத்தி செய்து கொள்றதால. எதில் பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே வேகம்தான். ஸ்ப்ரிண்டர்ஸ், ஹேர்டில்ஸ், கால்பந்தாட்டத்துலேயும் போல் கிடைச்சா வேகமாக ஓடணும். அடுத்தது ரக்பி போன்ற விளையாட்டுக்கள்லாம் ஸ்பீட் தான் முக்கியமே. போல் கிடைச்சா கோலில் கொண்டு வைக்கிறது தான் விஷயமே. ஆகவே இந்த விளையாட்டுகளில் மிக முக்கியமாக இப்போ கிரிக்கெட்டாக இருந்தாலும் ரன் ஓடுறதுக்கு ஸ்பீட் மிக முக்கியம். ஆகவே அனைத்து வீரர்கள் வீரர்களும் இந்த ஸ்பீடை டெவலப் பண்ணிக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. இதில் ஸ்பெஷலாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து கொள்ள இயலும். காயம் தவிக்கிறது இதில் மிக முக்கியம். வேகமாக ஓடுறோம்ங்கிறதால எங்களோட மசில்ஸ் சம்மந்தமான விபத்துகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அதை பார்த்துக்கொள்ளும். தேவையான அளவு போஷணை கூறு எங்களோட உடலுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆறாவது மறுதாக்க வேகம், ரியாக்ஷன் ஸ்பீட். இது விளையாட்டுகளில் மிக முக்கியமானது. அதுலேயும் ஸ்பிரிண்டர்ஸுக்கு மிக முக்கியமானது. வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய தூண்டுதலுக்கு உடனடியாக பதிலளிக்கும் திறன். எங்களுக்கு வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய தூண்டலுக்கு நாங்கள் உடனடியாக பதிலளிக்கக்கூடிய திறன் தான் இந்த மறுதாக்க வேகம், ரியாக்ஷன் ஸ்பீட். எல்லா விளையாட்டுகளுக்குமே இது தேவை. உதாரணமாக ஒரு நூறு மீட்டர் எடுத்துட்டா கன்னுலேருந்து பயிராகிறது எங்களுக்கு பயிராகிறதுக்கு நாங்கள் எவ்வளவு விரைவாக எங்களோட மறுதாக்க வேகத்தை காட்டுறோமோ அதில் தான் எங்களோட வின்னிங் இருக்குது. ஸ்டார்டிங்கில் தான் எங்களோட வின்னிங் இருக்குது. ஆகவே மறுதாக்க வேகம்ங்கிறது மிக முக்கியம். இந்த மறுதாக்க வேகத்தை விருத்தி செய்கிறதால தினசரி செயல்களை நாங்கள் பாதுகாப்பாக செய்ய முடியும். எங்களுக்கு கேட்குறது உணர்றதெல்லாம் வேகமாக இருக்கும். மனம் மற்றும் உடல் இணைந்து வேகமாக பதிலளிக்கும் திறன் சிந்து குயிக்காக யோசித்து பதில் சொல்லுவீங்க. இது ஒரு ரியாக்ஷன் ஸ்பீட் விருத்தி செய்த ஒரு வீரர்கிட்ட கட்டாயம் காணப்படக்கூடிய ஒரு பண்பு. அடுத்தது விளையாட்டுகள். எந்தெந்த விளையாட்டுகள்னா சகல விளையாட்டுகள்லையும் இருக்குது. கிரிக்கெட்டில் பந்து பிடிக்கும்போது, பேட்மிண்டனில், உதைபந்தாட்டத்திலேருந்து ஹாக்கி என்று அனைத்திலையுமே இந்த மறுதாக்க வேகம் மிக முக்கியமாக இருக்குது. ரன்னிங்கில் மிக முக்கியமானது. நூறு நூ இருநூறு மீட்டர் ஓட்ட போட்டிகளில் வந்து நாங்கள் மறுதாக்க வேகத்தை கட்டாயம் செய்யணும், விருத்தி செய்யணும் வெல்றதுக்கு. அடுத்ததில் பாதுகாப்பான இடத்துல பயிற்சி செய்கிறது மிக முக்கியமானது. பாதுகாப்பான இடங்களில் பயிற்சி செய்கிறது முக்கியமானது. நூறு மீட்டரில் மறுதாக்க வேகம் நாங்கள் வழங்கப்படுகின்ற தாக்கத்தில் தொடக்க கட்டையிலிருந்து பெற்றுக்கொள்கிறதும் வரும். அடுத்தது இதை எப்படி நாங்கள் தினசரி பயிற்சியில் இந்த ஆறு உடற்தகமை காரணிகளையும் விருத்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆறுக்குமே ஸ்கே சர்க்கிட் ட்ரைனிங் செய்யலாம். வட்ட செயல் முறையில் சர்க்கிட் ட்ரைனிங் செய்யலாம். ஒவ்வொரு ஸ்டேஷன் அமைச்சு நாங்கள் செஞ்சு கொள்ள இயலும். அடுத்தது வார்ம் அப் கூல் டவுன் கட்டாயமாக செய்யணும். ஸ்ட்ரெச்சிங் மற்றும் ஓட்டம் மிக முக்கியம்.
டெய்லி ட்ரில்ஸில் வந்து sprint, ladder drills, pushup, balance exercise, reaction drill என்று சொல்லி நிறைய விஷயங்களை நாங்கள் சேர்த்துக்கொள்ள மேலும் தினசரி நடை, ஓட்டம் மற்றும் விளையாட்டு ட்ரில்ஸில் உடலில் அனைத்து கூறுகளும் மேம்படுத்த உதவும். இந்த அனைத்து அனைத்து உடற்தகமை காரணிகளையும் நாங்கள் விருத்தி செய்ய முடியும் இந்த பயிற்சிகளை செய்கிறதால. ரைட், அடுத்தது முடிவு. Power, agility, coordination, balance, speed, reaction speed ஆகிய ஆறு காரணிகளும் உடலை முழுமையாக வலுவாக்க உதவுது. உடலை முழுமையாக வலுவாக்க வேணுமாக இருந்தால் இந்த ஆறு காரணிகளையும் நாங்கள் பயிற்சிகளினூடாக விருத்தி செய்து கொள்ள வேணும். ஆக நாங்கள் தினசரி பயிற்சியுடன் சேர்க்கணும். இப்படி சேர்க்கிறதால எங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனது அமைதியாக இருக்கும், விளையாட்டு திறன் மேம்பட்டு நாங்கள் உச்ச பயனை பெறலாம். மாகாண மட்டம், தேசிய மட்டம் போன்ற இடங்களுக்கு சர்வதேச மட்டத்துக்கும் செல்ல இயலும். காயங்கள் குறையும். சரியாக செஞ்சோம்னு சொன்னால் காயங்கள் குறையும். இது தவிர அனைத்தும் மேம்படும். ஆகவே இவ்வளோதான் இன்றைய பாடம். முதலாவது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட சேருக்கு அல்லது மாணவர்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு பெற்றோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவையாக இருந்தால் என்னுடைய website M Satheesh sir dot com திரையில் தெரிகிற வெப்சைட்டில் வெப்சைட்டுக்கு போனீங்களா இருந்தால் இந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.